உலகம் பூரா பிளைட்லயே சுத்தி களைச்சு போயிட்டாரு அதனால ரஷ்ட் எடுக்க இங்க வந்திருக்காரு ஏண்டா நீ கருநாயி ஒரு காவலுக்கு ஒரு சொல்லி நாயா நான் அடைக்கி வச்சு பேசுங்க என்ன எது வேணாலும் சொல்லுங்க இந்த டைசன் பத்தி பேசாதீங்க அது ஒரு பெரிய சோக கதை வைச்சான் சோகமே என்ன அந்திரிக்க யார் சேர்த்தாலும் நாய்க்குள்ள ஆவியா பூந்துக்கணும் இப்ப எங்க நாய்க்குள்ள ஆவியா பூந்துக்கிட்டாரு

தூக்கத்தையும் கெடுத்துடுவான் ஊருக்குற மான மரியாதையும் கெடுத்துடுவான் கிடைக்கிற சொத்து கிடைக்காம தூங்கும் போது தலகாணி வச்சு ஒரே அமுக்காமிக்கிட்டா அத்தமரி நாய் கிடைக்கிற வரைக்கும் அப்படியெல்லாம் பாதுகாப்பு பண்ணிட்டு இருந்தீங்க அது வந்துக்கூட்டுக்காரி என்ன ஒரு மாதிரிய பார்த்தாடா என் உடம்புக்குள்ள பூந்து குறுகுறுனு என்னமோ ஆடுற மாதிரி தெரிஞ்சது நானும் ஒரு நினப்புல பொறப்பட்டு போனா நேரம் பாரு கால இடம் விழுந்த இடத்துல நல்லா மோசுன்னு கை கடக்கமா என்னமோ தென்பட்டுச்சாரி கைதான் தான் தெரிஞ்சது அது வீட்டுக்காரி கை இல்ல நாய் வேலை அமைக்க புடிச்சது தனிய முடிச்ச நாய் வளி தாங்காம கடிச்சு வச்சிருக்கான் அட வைத்தியக்காரா கடிச்ச நாய் என்னைய ஆச்சு விட்டு புடிச்சு சாவாடி அடிச்சிட்டேன் நான் வரும்போது பிடிச்சிட்டு நிக்குது அடாடா தப்பு பண்ணிட்டே பால் கார பதினாறு நாளைக்கு அந்த நாய் சாகாம பாத்துக்கணுமே அசுயோ அந்த நாய் நேரம் செத்து போயிருக்குமே ஏன் வைத்தியா அப்படி செத்து போயிருந்தா என்ன பண்ணும் ஒண்ணுமில்ல அந்த நாய்க்கு இருக்கிற எல்லா குணமும் உங்களுக்கு வந்து கம்பத்தை பார்த்தா காலை தூக்கிடுங்க அசு கல்லடிப்பட்டே சாவிங்க எப்படியாவது பதினாறு நாளைக்கு நாய சாகாம பாத்துங்க நான் சாக விட மாட்டேன் வைத்திய என் சொத்தே அழிஞ்சாலும் பரவாயில்ல பதினாறு நாளைக்கு அந்த நாய பக்குவமா பாத்துக்க வேண்டியது என் பொறுப்பு உங்க நாய சாப்பிட சொல்லுங்க மாப்பிள என்னது நாயா இது பின்ன பேரா இது உங்க நாய் கூப்பிட கூடாது எத்தனை தடவை சொல்லிருக்கேன் ஆடங்க ஒக்க மக்க அதுவும் சரிதான் மாமனார் பேரை மருமக சொல்ல கூடாது பின்ன நான் இது என்னன்னுதான் சொல்லி கூப்பிடுறது

மாப்பிளை இது என்ன கேட்டீங்க அந்த பதினாறாவது ஆள் முடியிட்டு அப்புறம் பாருங்க அந்த பாசத்தை உலகத்துல வேற எங்கயுமே நீங்க வாழ்ந்து முடியாது மாப்பிள ஹே